வணக்கம் நமது இருபதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு இங்கே பெருமை மிகுந்த அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் நித்ய சங்கீத அகாடமி யூகே லண்டன் வழங்க இருக்கும் சமர்ப்பணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அன்பர்களையும் அன்போடும் மகிழ்வோடும் வரவேற்கின்றோம் இன்று சமர்ப்பணம் விழாவில் என்எஸ்ஏவின் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இசை மற்றும் நடனத்தில் பங்கேற்கின்றனர் அவர்கள் அனைவரையும் இத்தகைய நிலையை அடைய மிகவும் கடினமாக உழைத்துள்ளனர் தயவு செய்து அமையாக அமைதியாக இருந்து நிகழ்ச்சியை ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் டுடே இந்த சமர்ப்பணம் ஃபெஸ்டிவல் ஓவர் ஃபிஃப்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் பர்ஃபார்மிங் மியூசிக் அண்ட் டான்ஸ் ஆல் ஆஃப் தெம் ஹாவ் ஒர்க் ரியலி ஹார்ட் டு அச்சீவ் சோ ஃபார் விஸ்ட் யூ டுக்லி அண்ட் என்ஜாய் ஆல் தஃபார்மன்சஸ் இன்று நிறிய சங்கீத அகாடமியின் மதுரை மீனாட்சி கோவிலில் வந்து ஆடும் கனவு நினைவாகும் நாள் நாங்கள் அதை மிக்க மகிழ்ச்சியுடன் தொடங்குகிறோம் எல்லாம் வல்ல அம்பிகையின் திருவருளால் நாம் அனைவரையும் இங்கு கூட்டி வைத்திருக்கிறது அன்னையின் பாதங்களை வணங்கி இந்நிகழ்ச்சியை துவங்குகிறோம் எங்களின் சமர்ப்பத்தை சமர்ப்பணத்தை இங்கு சமர்ப்பிக்கிறோம் நன்றி வணக்கம் May uh, I request Lakshman on the stage to deliver the welcome speech. Thank you. Vanakam. Today, I'm delighted to welcome you to Nithya Sangeeta Academy's 20th year anniversary. Today, we're celebrating two decades of commitment and excellence in Bharatanatyam and classical music. Nitya Sangita Academy was founded by Mayamma Vatika Rajalaganathan in the hopes of preserving and pursuing the classical arts of Bharatanatyam and classical music. Today we have an amazing lineup from our talented teachers and amazing students who have recently performed at Danja Vu a few days ago and uh, are coming here to perform uh, a range of classical Baltanatium and music pieces. I want to take this opportunity to thank uh, our teachers and students and parents for all their support during the preparation for this event. And we really hope you can sit back and enjoy the program today. Thank you so much, Nandri Vanagam. We will start with the performance of a Karnataka vocal by Nritya Sangita Academy students. Thank you. one two three देवा देवा तमः गण